அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நவம்பர் 22ஆம் தேதிக்கான நடப்பு நிகழ்வு தான் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். முதல் செய்தியாக பாருங்கள். மாநில உரிமைகள் கூட்டாட்சிக்கான போராட்டம் தொடரும், உச்சநீதிமன்ற விளக்கம் குறித்து முதல்வர் ஸ்டாலின் வந்து சொல்லியிருக்காரு. என்னென்னா, அந்த மசோதா வந்து டிலே பண்ணுறதுல ஆளுநர்கள் வந்து ரொம்ப தாமதிக்கிறாங்கல்ல, அதை பற்றி பேசியிருக்காரு. என்னென்னா, ஆளுநர்கள் வேண்டுமென்றே தாமதிப்பதற்கு எதிராக வழக்கு தொடுத்து கேள்விக்கு உட்படுத்தி நியாயம் பெறலாம் என்பவற்றை தனது விளக்கத்தில் உச்சநீதிமன்ற அமர்வு மீண்டும் ஒரு முறை வந்து உறுதிப்படுத்தியுள்ளது. மேலும் அகமதாபாத் புனித சேவியர் கல்லூரி மற்றும் குஜராத் அரசு 1974 இடையிலான வழக்கின் தீர்ப்பில் 9 நீதிபதிகள் கொண்ட அமர்வானது நீதிமன்றங்கள் தெரிவிக்கும் கருத்துக்கள் என்பவை அரசு தலைமை வழக்கறிஞர்கள் தெரிவிக்கும் கருத்துக்களை போன்றவை என்பதை கடந்து அவற்றுக்கென எந்த மதிப்பும் இல்லை என தெளிவாக கூறியுள்ளது. ஸோ இந்த தீர்ப்பில் தான் வந்து நீதிமன்றம் தெரிவிக்கிற அந்த தீர்ப்பு வந்து பார்த்திங்கன்னா, அரசு தலைமை வழக்கறிஞர் இருக்கார்ல, அவர் தெரிவிக்கும் கருத்தை வந்து கடந்து இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ஆளுநர் வந்து ஒரு சட்ட மசோதா வந்து காலம் தாழ்த்தாமல் உடனடியாக நடவடிக்கை எடுக்கணும், அதுக்கான அது காலம் தாழ்த்தினாங்க அப்படின்னா அதுக்கு என்ன காரணம் அப்படின்னு தெரிவிக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காரு இவர். அடுத்த பாருங்க, அரசியல் சட்டப்பிரிவு 361க்கு பின் ஆளுநர்களால் வந்து ஒளிந்து கொள்ள முடியாது என்பதை உறுதிப்படுத்தி உள்ளோம். அரசியல் சட்டத்தால் அமையப்பெற்ற எந்த பதவியும் அந்த சட்டத்துக்கு அப்பாற்பட்டதில்லை என நான் திடமாக நம்புகிறேன். ஆர்டிகல் 361 சப்கிளாஸ் 1 என்ன சொல்லணும்னா, ஆளுநர் வந்து அவருடைய பதவியின் போது எந்த உயர்நீதிமன்றத்துக்கோ உச்சநீதிமன்றத்துக்கோ அல்லது யாருக்குமே வந்து பதில் சொல்ல கடமைப்பட்டவர்கள் கிடையாது அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அடுத்தா தமிழ்நாடு நகர்ப்புற வாழ்விட மேம்பாட்டு வாரியம். இது முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா மறைந்த முன்னாள் முதல்வர் மு. கருணாநிதி இருக்கார்ல, அவர் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு குடிசை மேம்பாட்டு வாரியம் அப்படின்னு 1970 வந்து பேர் வச்சிருப்பார். அதுக்கப்புறம் 1/9/2021 இந்த தமிழ்நாடு குடிசை மேம்பாட்டு வாரியத்தை தமிழ்நாடு நகர்ப்புற வாழ்விட மேம்பாட்டு வாரியமாக மு.க. ஸ்டாலின் வந்து அறிவிச்சிருப்பார். அடுத்தா உலக தமிழ் ஆராய்ச்சி நிறுவனத்துடைய தலைவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஆர். பாலகிருஷ்ணன். அடுத்ததா உள்நாட்டு நீர்வழி போக்குவரத்து ஆணைய தலைவராக சுனில் பாலிவால் நியமனம். சுனில் பாலிவால் மத்திய அரசின் உள்நாட்டு நீர்வழி போக்குவரத்து ஆணையத்துடைய தலைவராக நியமிக்கப்பட்டுள்ளார். இந்த மத்திய உள்நாட்டு நீர்வழி போக்குவரத்து ஆணையம் 1986 வந்து உருவாக்கியிருப்பாங்க. அடுத்தா தொழிலாளர் சட்டம். மொத்தம் ஒரு 4 தொழிலாளர் சட்டத்தை வந்து மத்திய அரசு வந்து அமல்படுத்தியிருக்காங்க. இந்திய தொழிலாளிகளின் 150 ஆண்டுகால போராடி பெற்ற ஊதிய பாதுகாப்பு, வேலை பாதுகாப்பு, சமூக பாதுகாப்புகளை கொண்ட 29 சட்டங்களை உள்ளடக்கிய தொழிலுறவு சட்ட தொகுப்பு 2020, ஊதிய தொகுப்பு 2019, தொழிலக பாதுகாப்பு, சுகாதாரம் மற்றும் பணி நிலைமைகள் சட்ட தொகுப்பு 2020 மற்றும் சமூக பாதுகாப்பு தொகுப்பு 2020 என 4 தொழிலாளர் சட்ட தொகுப்புகளை வந்து நாடாளுமன்றத்தினுடைய மத்திய அரசு வெள்ளிக்கிழமையிலிருந்து நடைமுறைப்படுத்தியிருக்காங்க. ஸோ இந்த சட்டத்தை எதிர்த்து தான் வந்து போராட்டம் பண்ணிட்டு வராங்க. ஸோ இந்த 4 சட்டமும் பார்த்துக்கோங்க. இதை பற்றி பின்னாடி ப்ரீஃபாக வந்து சொல்கிறேன். அடுத்தா மீனவர் தினத்தையொட்டி முதல்வர் வந்து வாழ்த்து தெரிவிச்சிருக்காரு. உழைப்பும் உறுதியும் மிக்க மீனவர்கள் அனைவருக்கும் உலக மீனவர் தின வாழ்த்துக்கள்னு சொல்லியிருக்காரு. இந்த மீனவர் தினம் பார்த்தீங்கன்னா நவம்பர் 21ஆம் தேதி 1997லிருந்து கடைபிடிக்கப்பட்டு வருகிறது. அப்போது இந்தியாவுடைய கடற்கரை மொத்த நீளம் பார்த்தீங்கன்னா 7516 கிலோமீட்டர். அதே போல் தமிழ்நாட்டுடைய கடற்கரையினுடைய நீளம் பார்த்தீங்கன்னா 1076, அதாவது 1076 கிலோமீட்டர். அடுத்த திருக்குறள், அறனறிந்து ஆன்று அமைந்த சொல்லான் எஞ்ஞான்றும் திறன் அறிந்தான் தேர்ச்சி துணை. அறத்தை அறிந்தவனாய் அறிவு நிறைந்து அமைந்த சொல்லை உடையவனாய் எக்காலத்திலும் செயல் செய்யும் திறன் அறிந்தவனாய் உள்ளவன் ஆராய்ந்து கூறும் துணையவாவான். அதிகாரம் பார்த்தீங்கன்னா அமைச்சு. அடுத்து நம்ம வந்து சமீபத்திய செய்திகளில் பார்த்துருப்போம். மத்திய பிரதேசத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கோல்ட்ரிஃப் அப்படின்ற இருமல் மருந்து பார்த்தீங்கன்னா நிறைய குழந்தைகளை வந்து கொன்றுச்சு. சரிங்களா? அதுக்காக குறைந்த விலை மருந்துகளுக்கான சோதனை தரக்கட்டுப்பாடு பெயரும் பாலும் மேற்கொள்ளப்படுவதில்லை. அதாவது என்ன சொல்கிறாங்கன்னா, அப்போது இந்த குறைந்த விலை மருந்து இருக்குல்ல, அதுக்கான தரக்கட்டுப்பாடு வந்து மேற்கொள்ளப்படுவதில்லை. நாடு முழுவதும் 29 மருந்து சோதனை ஆய்வகங்கள் மத்திய அரசின் கீழும் 8 ஆய்வகங்கள் மாநில அரசின் கீழும் வந்து செயல்படுகிறது. அதே போல் 1940ஆம் ஆண்டு இயற்றப்பட்ட மருந்துகள் அழகு சாதன பொருட்கள் சட்ட விதிகள் நவீன சவால்களுக்கு வந்து பொருந்தாத வகையில் உள்ளன. ஸோ அந்த கோல்ட்ரிஃப் மருந்தால் வந்து நிறைய குழந்தைகள் இறந்து போயிட்டாங்க. அதுக்காக மத்திய அரசு என்ன பண்ணியிருக்காங்கன்னா மருந்து சட்ட திருத்தம் 2025 வந்து மேற்கொண்டிருக்காங்க. ஸோ 1940க்கு பதிலாக வந்து பார்த்தீங்கன்னா மருத்துவ சட்ட திருத்தம் 2025 மத்திய அரசு நடைமுறைப்படுத்தியிருக்கு. அடுத்தா 4 தொழிலாளர் சட்டங்கள் அமல் மத்திய அரசு வந்து அறிவிச்சிருக்காங்க. இந்த 4 தொழிலாளர் சட்டம் என்னென்னு பார்ப்போம். நடப்பில் இருந்த 29 தொழிலாளர் சட்டங்களில் சீர்திருத்தம் மேற்கொள்ளப்பட்டு ஊதிய விதி 2019, தொழில்துறை தொடர்பு விதி 2020, சமூக பாதுகாப்பு விதி 2020 மற்றும் பணி பாதுகாப்பு, அடுத்து பணி பாதுகாப்பு, சுகாதாரம் மற்றும் பணிச்சூழல் விதி 2020 ஆகிய 4 சட்டங்களை வந்து சுருக்கப்பட்டன. எந்த 4 சட்டம் பார்த்தீங்கன்னா திரும்ப சொல்கிறேன், 29 தொழிலாளர் சட்டம் இருந்துச்சு, அதை வந்து சுருக்கி 4ஆக வந்து கொண்டு வந்திருக்காங்க. ஒன்று என்னன்னு பார்த்தீங்கன்னா ஊதிய விதி 2019, தொழில்துறை தொடர்பு விதி, அடுத்து வந்து சமூக பாதுகாப்பு விதி 2020 மற்றும் பணி பாதுகாப்பு, சுகாதாரம் மற்றும் பணிச்சூழல் விதி 2020. இந்த 4 சட்டம் தான் வந்து கொண்டு வந்திருக்காங்க. இதில் முதல் முறையாக உணவு விநியோகம் உள்ளிட்ட துறைகளில் தற்காலிக பணிகளான கிக் தொழில், பிளாட்ஃபார்ம் தொழில் மற்றும் அக்ரிகேட்டர் விநியோக நிறுவனம் பணிகள் குறித்து விளக்கம் அளிக்கப்பட்டுள்ளது. அப்போது இந்த 4 தொழிலுக்கும் பற்றி முழுசாக வந்து விளக்கம் கொடுத்துருக்காங்க. அதே போல் வெள்ளிக்கிழமை முதல் வந்து இந்த 4 சட்டம் வந்து அமலுக்கு வந்ததாக மத்திய தொழில்துறை அமைச்சர் மன்சுக் மாண்டவியா வந்து தெரிவிச்சிருக்காரு. இது குறித்து நாடு சுதந்திரம் அடைவதற்கு முன்பாக சுதந்திரத்துக்கு வந்து பின்னும், அதுதான் கிட்டத்தட்ட 1930லேருந்து 1950 அந்த முந்தைய தொழிலாளர் சட்டங்கள் இயற்றப்பட்டன. அதாவது 1930லிருந்து 50க்குள்ளே தான் வந்து தொழிலாளர் சட்டம் ஃபுல்லாக வந்து மேக்ஸிமம் இயற்றிருக்காங்க. அந்த சமயத்தில் நமது பொருளாதாரத்திலும் உலக அளவிலான பணிச்சூழலிலும் பல்வேறு வேறுபாடுகள் வந்து இருந்தன. அதன் பிறகு காலத்துக்கேற்ப பற்பல நாடுகள் தங்களது தொழிலாளர் சட்டங்களில் வந்து திருத்தங்களை கொண்டு வந்தன. அதன் தொடர்ச்சியாக தற்போது இந்தியாவிலும் 29 தொழிலாளர் சட்டங்களில் சீர்திருத்தங்கள் மேற்கொள்ளப்பட்டு அவை 4 சட்டங்களாக ஒருங்கிணைக்கப்பட்டுள்ளன என தெரிவிக்கப்பட்டிருக்காங்க. அதே போல் 40 கோடி தொழிலாளர்களுடைய பலன் வந்து மாண்டவியா சொல்லியிருக்காரு. மத்திய அமைச்சர் மன்சுக் மாண்டவியா வெளியிட்ட வலைதளத்தில் பார்த்தீங்கன்னா 4 தொழிலாளர் சட்டங்கள் மூலம் 40 கோடி தொழிலாளர்களுக்கு சமூக பாதுகாப்பு வழங்கப்பட்டுள்ளது. இவை வெறும் சீர்திருத்தங்கள் மட்டுமல்ல, தொழிலாளர்கள் நலனுக்காக பிரதமர் நரேந்திர மோடி வந்து மேற்கொண்ட ஒரு வரலாற்று சிறப்புமிக்க முன்னேற்றம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே போல் இந்த சட்டங்கள் அமலுக்கு வந்தது குறித்து, அதாவது வெள்ளிக்கிழமை வந்து இந்த சட்டம் வந்து அமலுக்கு வந்ததாக வந்து முன்னாடியே சொல்லிட்டாங்க. தொழிலாளர்களுக்கு சமூக பாதுகாப்பு, குறைந்தபட்ச மற்றும் உரிய நேரத்தில் ஊதியம், பாதுகாப்பான பணிச்சூழல் மற்றும் லாபத்தை அதிகரிப்பதற்கான வாய்ப்புகளை 4 தொழிலாளர் சட்டங்களும் வந்து உறுதி செய்யுது. சுதந்திரம் கிடைத்த பிறகு தொழிலாளர்களை மையப்படுத்தி மேற்கொள்ளப்பட்ட இந்த விரிவான சீர்திருத்தங்கள் தொழிலாளர்களுடைய உரிமை பாதுகாத்து இந்திய பொருளாதார வளர்ச்சியை வந்து வலுப்படுத்த வழிவகுக்கிற வகையில் தான் வந்து இந்த 4 சட்டமும் கொண்டு வந்திருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதனால் அதிகப்படியான வேலைவாய்ப்புகள் வந்து உருவாவதோடு வளர்ச்சியடைந்த இந்தியா இலக்கை வந்து விரைவில் அடைய முடியும் அப்படின்னு பேசியிருக்காரு. அதே போல் 4 தொழிலாளர் சட்டங்களுக்கு 10 வர்த்தக சங்கங்களின் ஒருங்கிணைந்த கூட்டமைப்பு கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க. இதெல்லாம் வந்து நாங்கள் பொருட்படுத்தவில்லை, ஆனால் சட்டம் வந்து கண்டிப்பாக வந்து வெள்ளிக்கிழமை வந்து நடைமுறைக்கு வந்துருச்சு அப்படின்னு மன்சுக் மாண்டவியா சொல்லியிருக்காரு. அந்த சட்டத்தினுடைய முக்கிய அம்சங்கள் என்னன்னு பார்ப்போம். அனைத்து தொழிலாளர்களுக்கும் பணி நியமன ஆணை வழங்குவது கட்டாயம். ஐடி ஊழியர்களுக்கு ஒவ்வொரு மாதமும் 7ஆம் தேதி ஊதியம் வந்து வழங்குவது கட்டாயம். அப்போ ஐடியில் வேலை பார்க்குறவங்க வந்து கம்பல்சரி மாதம் ஆனால் 7ஆம் தேதி ஊதியம் கொடுக்கணும். கூடுதல் பணி நேரத்துக்கு வந்து 2 மடங்கு ஊதியம் வந்து கொடுக்கணும். நிரந்தர தொழிலாளர்களுக்கு நிகராக ஒப்பந்த தொழிலாளர்களுக்கும் விடுமுறை, மருத்துவம் மற்றும் சமூக பாதுகாப்பு உள்ளிட்ட அனைத்து நடவடிக்கைகளும் வந்து நீட்டிக்கப்படும். ஆதார் இணைப்புடன் கூடிய ஒற்றை கணக்கு எண் வந்து அறிமுகப்படுத்தணும். மின்னணு ஊடகத்தில் பணிபுரியும் பத்திரிகையாளர்கள், டப்பிங் மற்றும் சண்டை பயிற்சி கலைஞர்கள் உட்பட எண்மம் மற்றும் ஒலி ஒளி சார்ந்த தொழில்களில் ஈடுபடுபவர்களுக்கு அனைத்து சலுகைகளும் வந்து நீட்டிச்சிருக்காங்க. அனைத்து வகையான பணிகளிலும் பெண்கள் இரவில் பணிபுரிய அனுமதி. பாலின பாகுபாடின்றி சமமாக சம வேலைக்கு வந்து சம ஊதியம் வந்து கொடுப்பாங்க. அதே போல் 40 வயதுக்கு மேற்பட்ட தொழிலாளர்களுக்கு ஆண்டுதோறும் இலவச மருத்துவ பரிசோதனை. உரிமம் பெற ஒற்றை பதிவு முறை வந்து அறிமுகம். சமூக பாதுகாப்பு விதி 2020 கீழ் கிக் பணியாளர்கள், பிளாட்ஃபார்ம் பணியாளர்கள், தற்காலிக ஒப்பந்த பணியாளர்கள் உட்பட அனைத்து தொழிலாளர்களுக்கும் வந்து வருங்கால வைப்பு நிதி, அந்த பிஎஃப் சொல்கிறாங்களா, பிஎஃப், காப்பீடு, ஊழியர் காப்பீடு நிறுவனம், இந்த சலுகையெல்லாம் வந்து கொடுத்துருக்காங்க. யார் யாருக்கு? அந்த தற்காலிக பணியாளர்கள் இருக்காங்களா, கிக்கு, பிளாட்ஃபார்ம் பணியாளர்கள், அவங்களுக்கு. அதே போல் ஊதிய விதி 2019 கீழ் அனைத்து தொழிலாளர்களுக்கும் சட்ட ரீதியாக குறைந்தபட்ச ஊதியம் மற்றும் உரிய நேரத்தில் ஊதிய விடுப்பு இது ரெண்டுமே வந்து கொடுக்கணும் அப்படின்னு ஊதிய விதி 2019 சொல்லியிருக்காங்க. அதே போல் சுய விருப்பத்தின் அடிப்படையில் 10க்கும் குறைவான தொழிலாளர்களை கொண்ட நிறுவனங்கள் ESIC சலுகைகளை வந்து பெற விண்ணப்பிக்கலாம். ஆனால் அபாயகரமான தொழில்களில் ஒரு தொழிலாளி ஈடுபடுத்தப்பட்டிருந்தால் அந்த நிறுவனம் ESIC சலுகையை வந்து விண்ணப்பிப்பது கட்டாயமாக இருக்கணும் அப்படின்னு இந்த 4 தொழிலாளர் சட்டத்திலையும் வந்து முக்கியமாக இதான் சொல்லியிருக்காங்க. ஸோ இதில் முக்கியமான பாயிண்ட் மட்டும் நீங்கள் நோட்ஸ் எழுதி வச்சுக்கோங்க. ஆக்சுவலாக இதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா 2019 13 சட்டத்தை இணைச்சி மசோதா வந்து நிறைவேற்றிருப்பாங்க. இப்போ வந்து 29 சட்டத்தை இணைச்சி அது மசோதா வந்து நிறைவேற்றி சட்டமாக வந்து நடைமுறைப்படுத்திட்டாங்க. இதுக்கு இடையில வந்து தொழிலாளர் இழப்பீட்டு சட்டம் 1923 மற்றும் தொழில் தகராறு சட்டம் 1947 இது வந்து நோட் பண்ணிக்குவாங்க. அடுத்தா G20 உச்சி மாநாடு தென்னாப்பிரிக்கா சென்றார் பிரதமர் மோடி. G20 உச்சி மாநாட்டில் பங்கேற்க பிரதமர் நரேந்திர மோடி 3 நாள் வந்து அரசு முறையாக வந்து பயணம் மேற்கொள்கிறாரு. இந்த G20 கூட்டமைப்பு எப்போ உருவாச்சுன்னா 1999 தான் உருவாச்சு. ஆனால் அதனுடைய முதல் மாநாடு 2008 மற்றும் 2009 அமெரிக்காவில் நடந்துச்சு. சரிங்களா? அதே போல் முன்னாடி, அதாவது போன வருஷம் G20 எங்கே நடந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 20வது G20 பார்த்தீங்கன்னா ரியோ டி ஜெனீரா அதனுடைய தலைநகரில் தான் வந்து நடந்துச்சு. சரிங்களா? ஜெனியோடைய தலைநகர் ரியோ டி ஜெனீரா இருக்குல்ல, அங்கே தான் வந்து நடந்துச்சு. அதே போல் 21வது சம்மிட்டு தான் வந்து எங்கே நடக்க போகுது அப்படின்னா, சாரி 19வது சம்மிட்டு தான் வந்து ரியோ டி ஜெனீரா நடந்துச்சு. 20வது சம்மிட்டு தான் இப்போ தென்னாப்பிரிக்காவில் நடக்குது. 21 பார்த்தீங்கன்னா அமெரிக்காவில் டோரல் அப்படின்ற பிளேஸில் வந்து 2026 வந்து நடக்க போகுது. இந்த G20 வந்து பார்த்தீங்கன்னா மொத்தம் இருக்க 20 நாட்டிலையும் அதனுடைய GDP பார்த்தீங்கன்னா 85% இருக்குது. உலகத்தில் இருக்க GDPயில் 85% பார்த்தீங்கன்னா G20 நாடுகள்கிட்ட தான் வந்து பதிவாகுது. அதே போல் மொத்த மக்கள் தொகை பார்த்தீங்கன்னா உலக மக்கள் தொகையில் 3ல் 2 பங்கு வந்து இந்த G20 நாடுகள் வந்து வச்சுருக்காங்க. வசுவதை குடும்பம், அதாவது உலகமே ஒரே குடும்பம் மற்றும் ஒரே பூமி, ஒரே குடும்பம் ஒரே எதிர்காலம் எனும் தொலைநோக்கு பார்வைக்கு ஏற்ப இந்தியாவின் கண்ணோட்டத்தை இந்த மாநாட்டில் வந்து முன்வைப்பேன் அப்படின்னு பிரதமர் மோடி வந்து சொல்லியிருக்காரு. America, Russia, Britain, Japan, India உட்பட வளர்ந்த நாடுகளை உள்ளடக்கிய G20 கூட்டமைப்பின் உச்சி மாநாடு தென்னாப்பிரிக்காவின் ஜோஹன்ஸ்பர்க்கில் சனி ஞாயிறு, அதாவது நவம்பர் 22, 23 வந்து நடைபெறவுள்ளது. ஆப்பிரிக்க கண்டத்தில் G20 உச்சி மாநாடு நடைபெறுவது இதுதான் வந்து ஃபர்ஸ்ட் டைம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தா G20 உச்சி மாநாட்டில் அனைவரையும் உள்ளடக்கிய நீடித்த பொருளாதார வளர்ச்சி, மீள்தன்மை கொண்ட உலக கட்டமைப்பதில் G20 பங்களிப்பு, அனைவருக்கும் நியாயமான நேர்மையான எதிர்காலம் ஆகிய தலைப்புகளின் கீழ் வந்து நடைபெறும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எந்தெந்த தலைப்பில்? நீடித்த பொருளாதார வளர்ச்சி, மீள்தன்மை கொண்ட உலகை கட்டமைப்பதில் G20யோட பங்களிப்பு, அனைவருக்கும் நியாயமான நேர்மையான எதிர்காலம் ஆகிய தலைப்பில் தான் வந்து G20 நடக்க போவதாக சொல்லியிருக்காங்க. தென்னாப்பிரிக்காவில் சிறுபான்மையராக உள்ள வெள்ளையினத்தவர் துன்புறுத்தலுக்கு உள்ளாக்கப்படுவதாக குற்றச்சாட்டி G20 மாநாட்டில் வந்து அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் வந்து கலந்துக்கிறதுக்கு வரல. சரிங்களா?
ஸோ இப்போ G20 வந்து பார்த்துங்க. G20 வந்து எங்கே நடந்துச்சுன்னா தென்னாப்பிரிக்காவுடைய ஜோகன்ஸ்பர்க்கில் நடந்துச்சு. இதுக்கு முன்னாடி G20 வந்து பார்த்தீங்கன்னா ரியோ டி ஜெனீரோ. அடுத்து G20 வந்து பார்த்தீங்கன்னா யூஎஸ்ஏல டோரல் அப்படின்ற பிளேஸில் 1999 ஸ்டார்ட் பண்ணியிருந்தாலும் 2008 தான் வந்து ஃபஸ்ட் மாநாடு நடந்துச்சு. 2023 வந்து இந்தியா வந்து G20 வந்து ஹேண்டில் பண்ணியிருப்பாங்க. அடுத்ததாக ஆப்ரேஷன் சைஹாக். டெல்லியில் வந்து சைபர் மோசடியில் ஈடுபடுறவர் மீது வந்து நடத்தப்பட்ட ஆப்ரேஷன் தான் வந்து ஆப்ரேஷன் சைஹாக் அப்படின்னு சொல்கிறாங்க. மத்திய உள்துறை அமைச்சகத்தின் கீழ் வந்து இந்திய இணைய குற்ற ஒருங்கிணைப்பு மையத்துடன் இணைந்து இந்த வந்து நடவடிக்கை வந்து செயல்படுத்தியிருக்காங்க. சைபர் மோசடியில் ஈடுபடுறவங்களை கைது பண்ணுறதுக்கான ஒரு ஆப்ரேஷன் தான் வந்து ஆப்ரேஷன் சைஹாக். அடுத்த வாக்காளர் பட்டியலை மாசற்றதாகவே சிறப்பு தீவிர திருத்த வந்து நடவடிக்கை. சரிங்களா? குஜராத் மாநிலம் புஜ் நகரில் BSF உடைய வைர விழா 61வது நிறுவன தினம் வந்து நடைபெற்றுச்சு. அதில் தான் வந்து மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா கலந்துக்கிட்டார். அடுத்த ஆண்டு மார்ச் 31ஆம் தேதிக்குள் நக்சலைட் பிரச்சனையிலிருந்து நாட்டை விடுவிக்கவும் நமது பழங்குடியின சகோதர சகோதரிகளோட வளர்ச்சியை வந்து பெறுவதற்கான பாதையை அமைக்கவும் நாங்கள் உறுதி பூண்டுள்ளோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இந்த BSF எப்போ ஸ்டார்ட் பண்ணாங்கன்னா, BSF full form வந்துன்னா பார்டர் செக்யூரிட்டி ஃபோர்ஸ். 1965 டிசம்பர் 1ஆம் தேதி தான் வந்து அந்த BSF வந்து ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க. அதனுடைய வைர விழா ஆண்டு தான் வந்து சமீபத்தில் நடந்துச்சு. அடுத்தா கருப்பை வாய் புற்றுநோய் பரிசோதனை உபகரணங்களை வீடுதோறும் வழங்க திட்டம். கருப்பை வாய் புற்றுநோயை கண்டறிவதற்காக மருத்துவமனைகளுக்கு செல்ல பெரும்பாலும் பெண்கள் தயக்கம் காட்டுவதால் சுகாதார பணியாளர்கள் மூலம் வீடுகளுக்கே சென்று அவர்களுக்கு சுய பரிசோதனை உபகரணங்கள் வழங்க மக்கள் நல்வாழ்வுத்துறை வந்து முடிவு செஞ்சிருக்காங்க. சோதனை முயற்சியாக தருமபுரியில் 35 வயதுக்குட்பட்ட 25,000 பெண்களுக்கு அந்த உபகரணங்களை வழங்க உள்ளதாக வந்து தேசிய நல்வாழ்வு குழு வந்து தெரிவிச்சிருக்காங்க. ஹியூமன் பாப்பிலோமா வைரஸ், அதான் வந்து HPV virus சொல்லுவாங்க, எனப்படும் கிருமி தொற்று காரணமாக கருப்பை வாய் புற்றுநோய் ஏற்படுகிறது. இந்நோயால் பாதிக்கப்பட்டவர்களுடைய கருப்பை வாயில் உயிரணுக்களில் புற்றுநோய் செல்கள் பரவி அதன் திசுக்களை பாதிக்கும். உரிய நேரத்தில் கண்டறிந்து சிகிச்சை பெறவிட்டால் நுரையீரல், கல்லீரல், சிறுநீர்ப்பை, மலக்குடல் உள்ளிட்ட பிற உறுப்புகளுக்கும் வந்து பரவ வாய்ப்புள்ளது. அடையாறு புற்றுநோய் ஆராய்ச்சி மைய தகவலின்படி தமிழகத்திலேயே தருமபுரி மற்றும் பெரம்பலூரில்தான் அதிகப்படியான கருப்பை வாய் புற்றுநோய் காணப்படுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா அரியலூர் வந்து அதிகமாக இருக்குது. அப்போ தமிழ்நாட்டிலேயே அதிகமாக பார்த்தீங்கன்னா தருமபுரிலையா, பெரம்பலூர், அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு அரியலூர், இந்த 3 மாவட்டத்தில் தான் வந்து அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்ததாக பார்த்துங்க, இந்த கருப்பை வாய் புற்றுநோய் வந்து ஒரு ஒரு பெண்களும் வந்து மருத்துவமனைக்கு தான் போயிட்டு மேற்கொள்ளணும். ஆனால் வந்து அங்கே போகிறதுக்கு வந்து தயக்கம் காட்டுறாங்க. மருத்துவமனைக்கு சென்று பிறப்புறுப்பு திரவ மாதிரியை சோதிக்கும் வெஜினல் ஸ்வாப் பரிசோதனையை வந்து பெண்கள் மேற்கொள்ள தயக்கம் காட்டுகின்றனர். இதனால தான் என்ன பண்ணுறாங்கன்னா மருத்துவமனையிலிருந்து வீடுகளுக்கே தேடி அந்த உபகரணத்தை வந்து கொடுக்குறாங்க. அந்த உபகரணத்தை வந்து அந்த அந்த திரவத்தை வந்து அதில் செலுத்தி அதை எடுத்துகிட்டு போயிட்டு பரிசோதனை கொடுத்தோம் அப்படின்னா அவங்களுக்கு வந்து அதில் லேபில் வச்சு ரிசர்ச் பண்ணி சொல்லிடுவாங்க, இதில் வந்து அவங்களுக்கு இருக்கா இல்லையா அப்படின்னுட்டு. அவை மருத்துவமனையில் பகுப்பாய்வு செய்யப்பட்டு வைரஸ் தொற்று உள்ளதா என்பதை வந்து கண்டறிந்து அவங்களுக்கு தெரிவிச்சிருவாங்க. அப்போ இதன் மூலிமா வந்து கருப்பை வாய் புற்றுநோய் உள்ளவங்களுடைய எண்ணிக்கை வந்து குறையும். அதே போல் அவங்களுடைய சிகிச்சையும் வந்து ஈஸியாக முடிஞ்சிடும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ இது வந்து ஒரு திட்டம், வீடுதோறும் வந்து பரிசோதனை உபகரணம், கருப்பை வாய் புற்றுநோய்க்கான பரிசோதனை உபகரணம் வழங்குற திட்டம் தான் வந்து இப்போ தருமபுரியில் ஒத்திகை பண்ணியிருக்காங்க. நாடு முழுவதும் வந்து விரைவில் வந்து அமல்படுத்தப்படும் இது. அடுத்த மக்களை தேடி மருத்துவம் திட்டம். நம்ம மக்களை தேடி மருத்துவம் திட்டம் தெரியும், 2021 வந்து ஆரம்பிச்சிருப்பாங்க. அது வந்து சரியாக செயல்படலை, கிராமப்புறத்தில் மட்டும்தான் சரியாக செயல்படுது, நகர்ப்புறத்துல இருந்து சரியாக செயல்படலை அப்படின்னு சொல்லி ஒரு கம்ப்ளைண்ட் வந்துச்சு. அதில் வந்து பார்த்திங்கன்னா 104 என்ற மக்கள் நல்வாழ்வுத்துறை எண்ணை தொடர்பு கொண்டு தகவல் தெரிவித்தால் சம்மந்தப்பட்ட இடத்துக்கு போயிட்டு நாங்களே வந்து யார் வந்து பேஷண்ட் இருக்காங்களோ அவங்களுக்கு வந்து நாங்கள் ரிசர்ச் அதை சிகிச்சையை வந்து மேற்கொள்ளுவோம், அவங்களுக்கு வந்து ஆராய்ச்சியை மேற்கொள்ளுவோம் அப்படின்னு தமிழக அரசு சார்பில் சொல்லியிருக்காங்க. அப்போ அந்த இலவச மைய எண் பார்த்தீங்கன்னா 104. ஸோ தினமணியில் இருந்த முக்கியமான கண்டென்ட் அவ்வளோதான். அடுத்து நம்ம இந்து தமிழுக்கு போவோம். இந்த G20 மாநாடோட தீம் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒற்றுமை, சமத்துவம் மற்றும் நிலைத்தன்மை ஆகும். ஒரே பூமி, ஒரே குடும்பம், ஒரே எதிர்காலம் என்ற இந்தியாவின் தொலைநோக்கு பார்வை தான் வந்து இந்த மாநாட்டில் வந்து ஒரு கருப்பொருளாக இருக்குது. அப்போ ஒற்றுமை, சமத்துவம் மற்றும் நடுநிலைத்தன்மை. அதே போல் இந்த மாநாட்டின் ஒரு பகுதியாக 6வது இந்தியா பிரேசில் தென்னாப்பிரிக்கா உச்சி மாநாட்டில் வந்து பங்கேற்கிறார் மோடி. உலகின் மிக அழகான நீர்வீழ்ச்சிகளில் ஒன்றான இகுவாசு நீர்வீழ்ச்சி பிரேசில் அர்ஜென்டினா எல்லையில் அமைந்துள்ளது. இது 275 நீர்வீழ்ச்சிகளின் தொகுப்பாகும். 3 கிலோமீட்டர் அளவுக்கு பரவியுள்ள இதில் சில 260 அடி உயரம் வந்து கொண்டவை. அப்போது உலகில் வந்து மிக ஆழமான அழகான நீர்வீழ்ச்சிகளில் ஒன்று பார்த்தீங்கன்னா இகுவாசா நீர்வீழ்ச்சி. இது வந்து பிரேசில் மற்றும் அர்ஜென்டினாவுடைய எல்லையில் தான் வந்து இருக்குது. அடுத்து பாருங்கள், முன்னாடி பார்த்த நம்ம மசோதாக்கள் மீது முடிவெடுக்காமல் காலவரையின்றி ஆளுநர் வந்து தாமதம் செய்ய இயலாது. அப்படி எந்த விளக்கமும் இல்லாமல் நீண்ட காலமாக இழுத்தடித்தால் மாநிலங்கள் நீதிமன்றங்களை வந்து அணுகலாம். ஆளுநர்கள் வேண்டுமென்றே தாமதப்படுத்துவதற்கு எதிராக வழக்கு தொடுத்து கேள்விக்குட்படுத்தி நியாயம் பெறலாம் என்பனவற்றை தனது விளக்கத்தில் உச்சநீதிமன்றம் அமர்வு மீண்டும் ஒரு முறை வந்து உறுதிப்படுத்தியுள்ளது. புனித சேவியர் கல்லூரி அகமதாபாத் மற்றும் குஜராத் அரசு 1974 வழக்கின் தீர்ப்பில் முன்னாடி பார்த்து தான் 9 நீதிபதிகள் கொண்ட அமர்வானது நீதிமன்றங்கள் தெரிவிக்கும் கருத்துக்கள் என்பவை அரசு தலைமை வழக்கறிஞர்கள் தெரிவிக்கும் கருத்துக்களை போன்றவை என்பதை கடந்து அவற்றுக்கென எந்த மதிப்பும் இல்லை என தெளிவாக கூறியுள்ளது. எனவே காலவரையின்றி காலம் தாழ்த்தாமல் சட்ட முன்னுரிமைகளுக்கு வந்து விரைவாக ஒப்புதல் அளிக்க ஆளுநர் வந்து நீதிமன்றத்தின் மூலம் வந்து இன்னொரு டைமு சொல்லியிருக்காங்க அப்படின்னு தான் இந்த நியூஸில் சொல்லியிருக்காங்க. அடுத்த எழும்பூரில் பழைய காவல் ஆணையர் அலுவலக கட்டிடத்தில் பழமை மாறாமல் தமிழ்நாடு காவல் அருங்காட்சியகம் கட்டப்பட்டு 2021 திறக்கப்பட்டது. இங்கு பிரிட்டிஷ் காலம் முதல் தற்போதைய நவீன காலம் வரையிலான போலீசார் பயன்படுத்தும் பொருட்காட்சி வந்து காட்சிப்படுத்தப்பட்டிருக்கு. அப்போது தமிழ்நாடு காவல் அருங்காட்சியகம் வந்து 2021 ஸ்டார்ட் பண்ணியிருக்கு. அடுத்த பாருங்க, கொத்தவால், அதாவது கொத்தவால் மீன்ஸ் நகர காவலர் மற்றும் சாவடி அப்படின்னா வந்து வர்த்தகம் நடைபெறும் இடம் ஆகிய இரண்டு வார்த்தைகளின் சேர்க்கையை வந்து கொத்தவால் சாவடி. ஒரு காலத்தில் காவலர்களின் மேற்பார்வையின் கீழ் வர்த்தகம் நடைபெற்ற முக்கிய இடமாக கொத்தவால் சாவடி இருந்துள்ளது. அப்போ கொத்தவால் அப்படின்னா வந்து நகர காவலர், சாவடினா வந்து வர்த்தகம் நடைபெறும்.
இந்திய அணு இயற்பியலாளரான டாக்டர் ஹோமி ஜஹாங்கீர் பாபா இந்திய அணுசக்தி துறையின் தந்தை என்று போற்றப்படுகிறார். இவர் இந்திய அணுசக்தி திட்டத்தை வடிவமைப்பதில் முக்கிய பங்கு வகித்தார். அப்போது இந்திய அணுசக்தி ஆணையம் எப்போ உருவாக்கப்பட்டுச்சுன்னா 1948 தான் வந்து இந்திய அணுசக்தி ஆணையம் வந்து உருவாக்கப்பட்டிருக்காங்க. அதே போல் இந்திய அணுசக்தி கழகம் வந்து பார்த்திங்கன்னா 1987 வந்து உருவாக்கியிருக்காங்க. அதே போல் இந்திய அணுசக்திக்கு அப்படின்னு ஒரு துறை வந்து பார்த்திங்கன்னா 1954 தான் வந்து உருவாக்கியிருக்காங்க. அப்போது முதல் அணு உலை, இந்தியாவுடைய முதல் அணு உலை பார்த்திங்கன்னா அப்சரா 1956 வந்து உருவாக்கியிருக்காங்க. அடுத்து அன்னை தெரசா வந்து கோட் சொல்லியிருக்காங்க. மற்றவர்களை எடை போடுவதில் காலத்தை வீணாக்காதீர்கள், ஏனெனில் அவர்களை நேசிப்பதற்கு உங்களுக்கு நேரம் இல்லாமல் போகும். அடுத்த உலக பல்கலைக்கழகத்துடைய பட்டியலில் வேலூர் விஐடி வந்து 352வது இடம். 2026ஆம் ஆண்டுக்கான உலக பல்கலைக்கழகத்தினுடைய நிலைத்தன்மை பிரிவுக்கான தரவரிசை பட்டியலை QS அமைப்பு வெளியிட்டுள்ளது. அறிவு பரிமாற்றம், கல்வியின் தாக்கம், வேலைவாய்ப்பு, சுகாதாரம், சுற்றுச்சூழல், நிலைத்தன்மை, சுற்றுச்சூழல் கல்வி, சுற்றுச்சூழல் ஆராய்ச்சி என்ற 8 அளவுகோலில் மொத்தம் 74.9 மதிப்பெண் பெற்று வேலூர் விஐடி பல்கலைக்கழகம் உலக அளவில் 352வது இடமும் இந்திய அளவில் 7வது இடமும் பிடித்துள்ளன. 2025இல் 396வது இடம் பிடித்திருந்த நிலையில் தற்போது வந்து பார்த்தீங்கன்னா 352வது இடத்துக்கு வந்து முன்னேறியிருக்காங்க. மேலும் சமுதாய தாக்கம், சுற்றுச்சூழல் தாக்கம், நிர்வாகம் ஆகிய 3 பிரிவுகளில் சிறப்பான மதிப்பெண்களை பிடித்து தரவரிசையில் முன்னேற்றம் கண்டுள்ளது குறிப்பிடத்தக்கது. உலக பல்கலைக்கழக தரவரிசையில் 194வது வந்து இடம் வந்து பிடிச்சிருக்காங்க. சுற்றுச்சூழல் தாக்கம் இது அவசியம் இல்லை, இது ஜஸ்ட் தெரிஞ்சுக்கோங்க. நாட்டின் உணவு தானியங்கள் உற்பத்தியில் புதிய சாதனை மத்திய வேளாண் அமைச்சகம் வெளியிட்ட புள்ளி விவரத்தில் சொல்லியிருக்காங்க. 2024-25ஆம் ஆண்டில் நெல், கோதுமை, சோயாபீன்ஸ், நிலக்கடலை உள்ளிட்ட உணவு தானியங்களின் உற்பத்தி சாதனை அளவாக 357.32 மில்லியன் டன்னை தொட்டுள்ளது. அப்போது 2024-25 வந்து இதனுடைய உற்பத்தி சாதனை அளவு வந்து 357.32 மில்லியன் டன்னை வந்து தொட்டிருக்காங்க. இது முந்தைய 2023-2024ஆம் ஆண்டு தானிய உற்பத்தியில் வந்து பார்த்தீங்கன்னா 332.29 மில்லியன் டன்னுடன் ஒப்பிடும்போது 7.65% வந்து அதிகம். 2024-25 காரிஃப் பருவத்தில் நெல் உற்பத்தி 122.77 மில்லியன் டன்னை எட்டி சாதனை படைத்தது. இது முந்தைய ஆண்டுடன் ஒப்பிடுகையில் பார்த்தீங்கன்னா 8.39% வந்து அதிகம். இக்காலத்தில் கோதுமை அதே போல தான் 117.94 மில்லியன் டன் வந்து, சோயாபீன்ஸ் வந்து 15.26 மில்லியன் டன்னும், நிலக்கடலை 11.9 மில்லியன் டன்னும் வந்து பார்த்தீங்கன்னா உற்பத்தியாகி புதிய உச்சத்தை எட்டியிருக்காங்க. ஸோ வேளாண்ல வந்து பார்த்தீங்கன்னா இந்தியா வந்து அதிகமாக உற்பத்தி பண்ணிட்டு வராங்க. அடுத்த நாட்டில் புதிதாக 4 தொழிலாளர் சட்டங்கள் அமல், ஒரு வாரத்தில் விதிமுறைகள் வந்து வெளியீடு. நாட்டில் தற்போது நடைமுறையில் உள்ள 29 மத்திய சட்ட தொழிலாளர் சட்டங்களை வந்து தொகுத்து புதிதாக 4 புதிய தொழிலாளர் சட்டங்களை அதிகாரப்பூர்வமாக மத்திய அரசு வந்து நடைமுறைப்படுத்தியுள்ளது. நாடு சுதந்திரம் அடைந்த பிறகு மேற்கொள்ளப்பட்ட மிகப்பெரிய தொழிலாளர் சீர்திருத்தமாக இது பார்க்கப்படுகிறது. இந்த புதிய சட்ட கட்டமைப்பு பல தசாப்தங்களாக பழமையான சிதறியுள்ள விதிகளை சுலபமாக்குதல், தொழிலாளர்களின் நலனை மேம்படுத்துதல், பாதுகாப்பு அம்சங்களை பலப்படுத்துதல், தொழிலாளர்களுடைய நடைமுறைகளை உலகளாவிய சிறந்த முறைகளை இணையாக கொண்டு வருதல், இதெல்லாம் வந்து முதன்மையான நோக்கமாக கொண்டு தான் வந்து இந்த சட்டத்தை மத்திய அரசு இயற்றியுள்ளது. தொழிலாளருடைய ஊதிய சட்டம் 2019, தொழில்துறை உறவு சட்டம் 2020, சமூக பாதுகாப்புக்கான சட்டம் 2020, சுகாதார பாதுகாப்பு பணி நிலைமை சட்டம் 2020 ஆகிய 4 சட்டங்களும் வந்து தற்போது அமலுக்கு வந்துள்ளது. அப்போது ஒரு சட்டம் மட்டும் தான் 2019, என்னென்னா தொழிலாளருடைய ஊதிய சட்டம் மட்டும் தான் 2019. மீதி இருக்க 3 சட்டமும் பார்த்தீங்கன்னா 2020 தான் வந்து கொண்டு வந்திருக்காங்க. இதுக்கான மசோதா வந்து பார்த்தீங்கன்னா 2019 ஏற்றிருப்பாங்க. இந்த சட்ட மசோதாக்கள் 4ம் கடந்த 5 ஆண்டுகளுக்கு முன்பு மேலாக நாடாளுமன்றத்தில் வந்து நிறைவேற்றப்பட்டு அமல்படுத்தப்படாமல் இருந்தன. கிட்டத்தட்ட 2019 வந்து இந்த சட்ட மசோதா வந்து நிறைவேற்றிட்டாங்க. அடுத்தா மிஸ் யூனிவர்ஸ் பட்டம் வென்றார் ஃபாத்திமா. இந்திய வம்சாவளியைச் சேர்ந்த பிரவீன் சிங் 2ஆம் இடம் பிடித்தார். தாய்லாந்து தலைநகர் பாங்காக் அருகே உள்ள நோந்தபுரியில் மிஸ் யூனிவர்ஸ் 2025 போட்டி வந்து நடந்துச்சு. இந்தியாவின் சார்பில் மணிகா விஸ்வகர்மா பங்கேற்றார். சரிங்களா? இதில் மெக்சிகோவைச் சேர்ந்த Fatima Bosch Fernandez Miss Universe பட்டத்தை வென்றார். தாய்லாந்தைச் சேர்ந்த இந்திய வம்சாவளியான பெண் வீரர் பிரவீனார் சிங் 2ஆம் இடத்தையும், பிலிப்பைன்ஸை சேர்ந்த ஆதிஷா வந்து 3ஆம் இடத்தையும் வந்து பிடிச்சிருக்காங்க. அப்போது தாய்லாந்து நடந்த மெக்சிகோவில் மிஸ் யூனிவர்ஸ் போட்டியில் யார் ஃபஸ்ட் பிளேஸ் வாங்கியிருக்காங்க அப்படின்னா தாய்லாந்தை சேர்ந்த பாத்திமா போஸ் தான் வந்து ஃபஸ்ட் பிளேஸ் வாங்கியிருக்காங்க. இந்திய வம்சாவளி பார்த்தீங்கன்னா பிரவீனா சிங் வந்து செகண்ட் பிளேஸ் வாங்கியிருக்காங்க. இந்திய சார்பில் மணிகா விஸ்வகர்மா வந்து பங்கேற்றுக்கிட்டாங்க. ஆனால் அதை ஜெயிக்கலாம். ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நவம்பர் 22ஆம் தேதிக்கான தினமணி மற்றும் ஹிந்தி தமிழ் இருந்த முக்கியமான நடப்பு நிகழ்வுகள். Thank you to all.